பரிசுத்தாவியாரை பெற்றுக்கொள்கின்ற இன்னொரு விதத்தை நாம் புதிய ஏற்பாட்டில் பார்க்கும் பொழுது ஆதி சபையில் நாம் பார்க்கிறது என்னன்னா, அப்போஸ்தலர்கள் கைகளை வைத்த பொழுது பலர் பரிசுத்தாவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்று பல இடங்களில் அப்போஸ்தல புஸ்தகத்தில் எழுதப்பட்டிருக்கின்றது. அப்படி என்றால் அப்போஸ்தலர்கள் போய் கரங்களை வைத்து, இன்று காலையில நம்ம இந்த ச- ஆராதனை நேரத்தில் அதை தான் செய்தோம். கரங்களை வைக்கும் பொழுது ஒரு தெய்வீக பரிமாற்றம் ஏற்படுகின்றது, பரிசுத்தாவியான ஊற்றப்படுகின்றார், அவர்கள் நிரப்பப்படுகின்றார்கள் என்று தேவ வார்த்தையில் பார்க்கின்றோம். ஆனால் இது ரெண்டுக்கும் ஒரு முக்கியமான ஒரு காரியம் இருக்கு. என்னன்னா, ஒரு தாகம், ஒரு பசி வேணுங்க. எதற்காக பசியாக இருக்கின்றோமோ அதற்காக தேவன் நம்மை நிரப்ப அவர் வல்லவராயிருக்கின்றார். ஒரு ஆமென் சொல்லலாங்க. ஐயா அம்மா, இன்றைக்கு நாம் தேவனுடைய பரிசுத்தாவியானவருக்காக பசியாக இருக்கின்றோமா, தாகமா இருக்கின்றோமா? இன்றைக்கு பலர் இந்த தெய்வீக அனுபவத்தை நாடுவதில்லை. இன்னும் அவருடைய கிறிஸ்துவ வாழ்க்கை ஒரு வல்லமை இல்லாத, தேவனுடைய விசேஷித்த கிருபை இல்லாமல் ஒரு வறண்ட கிறிஸ்துவ வாழ்க்கை வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் பலர். இன்றைக்கு நான் உங்களை உற்சாகப்படுத்துகின்றேன். ஒவ்வொரு விசுவாசியும் பரிசுத்தாவியானுடைய அபிஷேகத்திற்காக வாஞ்சிக்கணும். அவரிடத்துல கேட்கணும், ஆவியானவரே என்னை நிரப்புங்க, என்னை உம்முடைய விசேஷித்த பரிசுத்த அபிஷேகத்தினால் என்னை நிரப்புங்க. நீர் இல்லாம ஒரு நாள் நான் வாழ விரும்பல. உம்முடைய அபிஷேகம் நிரப்பப்படாமல் நான் என்னுடைய வாழ்க்கையை நான் வாழ விரும்பல. நீர் எனக்கு தேவை என்று தாகத்தோடு அவரிடத்துல கேட்கின்றவர்களை கட்டாயம் நிரப்புவார், நிரப்புவார், நிரப்புவார் என்று உங்களை பார்த்து நான் சொல்லுகின்றேன்.